நம்ம எங்கே இருக்கோம்னா Appanur வந்திருக்கோம். நம்ம ஊர்லேருந்து அப்படியே டுவர்ட்ஸ் அந்த சுடுகாடுலாம் இருந்துச்சுல, ஸோ அந்த வழியே அப்படியே உள்ளே வந்தேன். பைக்கில் வந்தோம் நானும் என்னுடைய தம்பியும். சூப்பராக இருக்குது. அப்படியே வந்தால் சரியான லொக்கேஷன்லாம் இருக்குது. நான் நிறைய இதை ஆக்சுவலி மிஸ் பண்ணிட்டேன்.
ஹலோ, நான் தான் Mohamed Aahil. நான் தான் அர்ஷதோட அண்ணன் பையன். இப்போ அர்ஷதை காமிக்கிறேன், இங்க பாருங்க.
அனுப்பி
அண்ணன் பையன்.
ஆனா வா சொல்லுவோமா?
வா, உள்ள லைட் எல்லாம் போகுது, பால்கனி லைட் எல்லாம்.
இங்க அப்படியே போயிட்டு வருவோமா?
இந்த தெருவு கிடையாது, அது அடுத்த தெருவு.
நானுமே அங்க ரொம்ப நேரம் பாக்குறேன்.
எடிட் பண்ணு.